சார், பொண்ணு மேல கை போடுங்க பார்க்கலாம்.
என்ன என்ன சொன்னீங்க?
பொண்ணு மேல பொண்ணு மேல கை போடுங்க சார், அப்பதான் போட்டோ நல்லா இருக்கும்.
இல்ல பரவாயில்ல, நீங்க இப்படியே போட்டோ எடுங்க.
அட என்ன சார் நீங்க? மேடம் நீங்களாவது கொஞ்சம் இங்கிட்டு பாருங்க மேடம்.
போட்டோ எடுக்கணும்னு போட்டோகிராஃபர் உன்னை அங்கிட்டு திரும்பி பார்க்க சொல்றாரு. கொஞ்சம் அவர் திரும்பி பாக்குறியா?
இல்லை வேண்டாம், நான் உங்களே பார்த்துட்டு இருக்கேன்.
என்னடா அபி, கொஞ்சோண்டு லைட்டா சிரிச்ச, அது பாப்பாவுக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் போல இருக்கே. நானும் பாத்துட்டே இருக்கேன், தாலி கட்டினதுல இருந்து இப்ப வரையும் உன்னைய வச்சு கண்ணு வாங்காம அப்படியே பாத்துட்டு இருக்கா. அதான்டா எனக்கும் ஒண்ணும் புரியல. உன் சிஸ்டர் நடவடிக்கையே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு மந்திரிச்சு விடு. டேய், அதெல்லாம் பேய் பிடிச்சதானடா பண்ணுவாங்க. என் தங்கச்சி உன்னை பார்த்துதான் மயங்கிட்டா. சரி சரி, மறைக்காத, ஒழுங்கா போட்டோக்கு போஸ்ட் கொடுங்க ரெண்டு பேரும். யாரு உன் தங்கச்சியா? போட்டோகிராஃபரை பாருடின்னு சொன்னா என்னையே பாத்துட்டு இருக்கா. டேய், அவ உன்னை ஒரு லவ் போட்டோ பாக்குறாடா. அதை பார்க்க கூட ஒரு ரொமான்டிக் லுக் மாதிரி இருக்கு, போஸ்ட்லாம் நல்லா இருக்கும். ஆனா போட்டோகிராஃபர் உன்னைய சேர் மேல கை போட சொன்னார்ல, நீ ஏன் போடல? அது அது வந்து டேய், எப்படா ஒரு பொண்ணு மேல கை போடுறது? அதெல்லாம் தப்பு இல்ல. என்னது தப்பா? டேய், இது உனக்கே ஓவரா தெரியல. உனக்கும் சாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுடா, இனி அவ உன்னோட ஒய்ஃப்டா. இப்ப மட்டும் நீ ஒழுங்கா போட்டோகிராஃபர் சொன்ன போஸ்ட் எல்லாம் கொடுக்கலன்னு வையேன், நான் போய் அகிய வர சொல்லிடுவேன். அகி வந்தா என்ன நடக்கும்னு தெரியும்ல. இருக்கிற எல்லா போஸ்டையும் நீ கொடுத்துதான் ஆகணும். அந்த அளவுக்கு அவன் பண்ணிட்டு போயிடுவான். என்ன போய் வர சொல்லிட்டா? என்னது அவனை கூட போறியா? டேய், உனக்கு கெஞ்சி கேக்குறேன், அதை மட்டும் பண்ணிடாதடா. சாப்பிடுற இடத்துல பாடா படுத்திட்டான்டா. எனக்கு அவளும் அவளுக்கு நானும் ஊட்டி விடாம கடைசி வரையும் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி கடைசியில ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் தான்டா எந்திரிச்சான். அதுதான் சரி, என்னை பொறுத்தவரையும் உனக்கு அவன் தான் சரிப்பட்டு வருவான், நான்லாம் சரிப்பட மாட்டேன். வெயிட் பண்ணு, நான் போய் அவனை வர சொல்றேன். எப்ப சாமி, உனக்கும் அகிலுக்கும் இந்த போட்டோகிராஃபரே எவ்வளவு பரவாயில்ல. முதல்ல நீ இடத்த காலி பண்ணு. அவர் என்ன போஸ்ட் கொடுக்க சொல்றாரோ எல்லாத்தையும் நான் கொடுத்து தொலைகிறேன். <laughs> அப்படிவா வலிக்கு, ஒழுங்கா போட்டோஸ்க்கு போஸ்ட் கொடு. டேய், நான் மட்டும் போஸ்ட் கொடுத்தா எப்படிடா? உன் தங்கச்சியும் கொடுக்கணும்ல. அவதான் என்னையே பாத்துட்டு இருக்காளே. என்னதான் தெரியும் தெரியல, என் மூஞ்சிதான் என்னையே பாத்துட்டு இருக்கா. அதெல்லாம் என் தங்கச்சி கோஆபரேட் பண்ணுவா, நீ ஒழுங்கா போஸ்ட் கொடு. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
சார், அப்படியே பொண்ணு தோல்ல கை போடுங்க பார்க்கலாம்.
ஆ என்ன?
சார், உங்க ஒய்ஃப் தோல்ல கை போடுங்கன்னு சொன்னேன்.
ஓய், என்ன?
ஆஹா, ஒன்றும் இல்லை.
சார் கொஞ்சம் இங்க பாருங்க, என்னை பார்த்து சிரிங்க. மேடம் கொஞ்சம் நீங்களே என்னை பார்த்து சிரிங்க. மேடம் சிரிங்க.
ஆ ஆ
மேடம் நீங்க இன்னும் கொஞ்சம் சிரிச்சா கூட நல்லா இருக்கும். நீங்க ஏதோ ஆடிட்டே இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஸ்டேபிளா நிக்கிறீங்களா?
ஆ சரி.
என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இ- என்ன ஒரு மாதிரி இருக்க? அ- அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, முதல்ல என்னன்னா என்னை வச்சுக்கணும் வாங்காம பாத்துட்டே இருந்தேன். இப்ப என்னன்னா ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டே நிக்கிறியே, என்னாச்சு உனக்கு?
இ- இல்லைங்க, ஒன்றும் இல்லை, சு சும்மாதான்.
என்னன்னு சொல்லு, எதுவும் சொல்ல மாட்டேன்.
இல்லை, இது நாள் வரையும் உங்கள் விரல் கூட என் மேலே பட்டதில்லை. இன்னைக்கு நீங்கள் என் மேலே கை வச்சதும் ஒரு மாதிரி கூ- கூச்சமாக இருக்கு. அ- அதான்.
என்னது கூச்சமா இருக்கா? இவ்வளவு வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே. சிவா என்னன்னா நான் தான் போட்டோ போஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு என்னைய திட்டிட்டு போறான். போட்டோகிராஃபர் என்னன்னா போஸ்ட் கொடுங்க போஸ்ட் கொடுங்கன்னு போட்டு பாடாப்படுத்துறான். எல்லாருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு தவியா தவிக்கிறேன். இப்ப மட்டும் நீ ஒழுங்கா நிக்கல, இப்படியே ரூம் கொண்டு தூக்கிட்டு போயிருவேன். எப்படி வசதி?
ஐயாத்தே, இவர் என்ன இப்படியெல்லாம் பேசுறாரு?
சார் மேடம் கொஞ்சம் இங்க பாருங்க, பார்த்து என்னை பார்த்து சிரிங்க.
மரக்கிளைய போற வழி நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும்.
ஏ அல மரத்து மேல கூவுற ஒரு குயில வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
என்னோடு நீ சிரிச்சா கண்ணீரை நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும்.
ஏ வீடு திரும்ப இல்ல வாச தொற கையில மஞ்சள் முகம் சிரிச்சா அது போதும். தந்தர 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 தந்தான நானே தந்தர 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 தந்தர.
தெய்வான, நம்ம பொண்ணு வாழ்க்கையில நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன். என் பொண்ணு முகத்துல இந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது தான் எனக்கே சந்தோஷமா இருக்கு. ஒரு நேரத்துல எங்க நான் தப்பான முடிவு எடுத்துட்டேனோன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு. இப்ப நீ இதே சந்தோஷத்தோட என் மாப்பிள்ளையோட நல்லபடியா இந்த வீட்டுல வாழணும். அதை தவிர எனக்கு வேற எந்த ஒரு ஆசையும் கிடையாது. தெய்வான, என் கடமை முடிஞ்சிருச்சு. என் பொண்ணை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டேன். இன்னும் ஒரே ஒரு கடமை தான் இருக்கு. என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணும். அது மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நிம்மதியா உன் கூட நானும் வந்து சேர்ந்துருவேன்.
நீ கொடுங்க, நீ நான் எடுக்கிறேன். அது கல்யாணி முடியாது. என் மகனுக்கும் மருமகளுக்கும் நான் தான் எடுப்பேன். <laughs> சரி சரி எடுங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் பையனையும் பொண்ணையும் உள்ள அழைச்சிட்டு போலாம். சாரு, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போமா.
ஆ சரிங்க அத்தை.
சாரு, சாமியை கும்பிட்டுட்டு அந்த விளக்கேத்துடா.
ஆ சரிங்க அத்தை.
ரெண்டு பேரையும் ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்து சோஃபால உட்கார வைங்க. நான் போய் பாலும் பழமும் எடுத்துட்டு வரேன். ஆ சரி கல்யாணி. We sir ரெண்டு பேரும் வாங்க, ஹாலுக்கு போகலாம். இந்தா அபி, நீ பாதி குடிச்சிட்டு சாருக்கு பாதி கொடு.
மா என்னம்மா, எதுக்குமா இதெல்லாம்?
இதெல்லாம் சம்பிரதாயம் அபி. வருங்காலத்துல உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் சரிசமமா பகிர்ந்துக்க போறீங்க. அதுக்கு அத்தாச்சியை தான் பாலும் பழத்தையும் சரிசமமா சாப்பிட சொல்றாங்க. நீ பாதி குடிச்சிட்டு சாருக்கு பாதி கொடு. என்ன அபி யோசிச்சுட்டே இருக்க? வாங்கி நீ பாதி குடிச்சிட்டு சாருக்கு பாதி கொடு.
அத்தை சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையை பகிர்ந்துக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்கள் அம்மா அப்பா விருப்பத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, நான் என் அப்பா விருப்பத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை பகிர்ந்துக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பயப்படாதீங்க. எங்கே பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை கொடுத்தோம்னா வாழ்க்கையிலையும் பாதி பங்கு கேட்பாளோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் அக்ரிமெண்ட்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சா மட்டும் தானே சேர்ந்து வாழ போகிறோம். இல்லைன்னா நம்ம அவங்கவுங்க பாதையை பார்த்துட்டு போக போகிறோம். குடிங்க.
சரிடா ராஜி, நானும் அப்படியே கிளம்புறேன். எங்க வீட்டுல எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கும். நானும் கதிரும் தான் போய் எல்லாம் ரெடி பண்ணணும். சரி நான் கிளம்பட்டா? என்னடா நீ வந்ததும் வராதமா உடனே கிளம்புறேன்னு சொல்ற? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நீ போக கூடாது. இரு, ஒரு வழியா காலையில போகலாம். என்னடா பேசுற நீ? நாளைக்கு மறு வீட்டுக்கு அழைக்கணுமா இல்லையா? நான் போய் எல்லாம் ரெடி பண்ணாதானே மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து அழைச்சிட்டு போக முடியும்.
என்னென்ன நீங்க? அதான் அவர் சொல்றாருல, இருங்க ஒரு வழியா காலையில போவீங்களா?
இல்லம்மா தங்கச்சி, உனக்கே தெரியல நம்ம வீட்டுல வேலையெல்லாம் எடுத்து போட்டு பண்றதுக்கு ஆள் இல்ல. நானும் கதிரும் போய் பண்ணாதான் உண்டு. அதனாலதான் சொல்றேன், நான் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில வந்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போறேன்.
அண்ணா எதுக்குன்னு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை? இப்ப அங்க போனாலும் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தானே அங்க இருப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க இங்கேயே இருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு சொல்லிட்டு கிளம்புங்க. உங்க பின்னாடியே அவங்கள நானும் அனுப்பி வைக்கிறேன்.
இல்லம்மா, அது சரிப்பட்டு வராது. என்னதான் இருந்தாலும் நான் வந்து கூட்டிட்டு போறதுதான் நல்லது.
பா ப்ளீஸ்ப்பா இருங்கப்பா, நானும் இங்கே தான்ப்பா இருக்கேன். நானும் உங்களோட இருப்பேன்ல. ரெண்டு நாள் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் நானும் ஊருக்கு போவேன்ல.
ஆமாப்பா, பாப்பா காலையில சொல்லிட்டு தான் இருந்தா, நீங்க வீட்டுக்கு போக வேணாம், இங்கேயே இருங்க இங்கேயே இருங்கன்னு. நான் தான் உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன். பாவம்ப்பா, அவளுக்காக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க இருக்கலாம். காலையில எந்திரிச்சோடனே போயிடலாம்.
சரிடா, நான் இருக்கிறேன்.
பரவாயில்லையே, நம்ம சொல்லி அண்ணன் கேட்கல, அவர் சின்ன பொண்ணு சொன்னதும் கேட்டுட்டாரு. சரி எல்லாரும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். அபி நீ ஒரு ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. சாரு நீ என்னோட வாடா.
ஆ சரிங்க அத்தை.
அபி என்னடா நீ ரெஸ்ட் எடுக்கலையா? ஏன் பின்னாடியே வந்து என் ரூம்ல நிக்கிற? டேய் என் ரூம்ல அச்சயாவும் அவங்க அம்மா அப்பாவும் இருக்காங்கடா. அங்க எப்படிடா நான் போக முடியும்? அதனாலதான் உன் ரூமுக்கு வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. ஏன்டா நான் வரக்கூடாதா? இத்தனை நாளா நீ நானும் ஒரே ரூம்ல ஒரே பெட்ல தானே இருந்தோம். என்னமா திடீர்னு ஏன்டா என் ரூமுக்கு வரேன்னு கேக்குற? சே அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. இல்ல நீ ஒரு ரூம் பக்கம் போனியா, சரி அங்கதான் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு நினைச்சேன். திடீர்னு பார்த்தா என் பின்னாடி நின்னியா, அதான் கேட்டேன். நானுமே உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன்டா. என்ன பண்றது, அக்ஷயா அந்த ரூம்ல இருக்கிறதுனாலதான் இப்போ உன் ரூமுக்கு நான் வர வேண்டியதா இருக்கு. அட அதெல்லாம் இருக்கட்டும்டா. உன் தங்கச்சி முகமே தங்கம் போல ஜொலிக்குதே, ஏன்? ஏன்டா இந்த கேள்வி எல்லாரும் கேக்குறீங்க? எல்லாருமா? எல்லாரும்னா யார் யார் கேட்டாங்க? மண்டபத்திலயும் சரி வீட்டுக்கு வந்தும் சரி நிறைய பேர் என்கிட்டயே கேட்டாங்க. சரி சொல்லு. சொல்லுன்னா என்னது சொல்றது? ஐயோ அதான் இப்ப கேட்டேன்ல, உன் தங்கச்சி ஃபேஸ் அவ்வளவு பிரைட்டா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியலையேடா. நான் சிரிச்சதை பார்த்துதான் அவன் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷமா? ஓ இவ்வளவு நாள் புள்ளைய முறைச்சு முறைச்சு ஏமாத்திருக்க. அந்த பிள்ளை உன்னை பார்த்து பயந்துருக்கு. இப்ப கொஞ்சம் சிரிச்சு பேசினாக்குல பயம் போயிடுச்சு போல. அதான் இன்னைக்கு சந்தோஷமா இருந்திருக்குடா. எதுக்குடா முறைக்கிற? பின்ன என்னடா என்ன முறைச்சு என்ன ஆக போகுது? எனக்கு எப்படி தெரியும்? நானும் உன் கூட தானே இருக்கேன். ஓ இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் உனக்கு தெரியும்னு நினைச்சேன். சரி விடு, நைட்டு பேசிக்கிறேன். ஏண்டா போயும் போயும் நைட்டு இதையா பேச போற? மூடிட்டு படுக்க போறியா இல்ல வெளில தள்ளி கதவை சாத்தவா? ஏய், நான் தூங்கி நாலு நாள் ஆச்சு, நீ என்ன தனியா பேசிக்கிட்டு இருக்க? வா வந்து படு.
டேய் அண்ணா, கதவு ஓப்பன்ல தான்டா இருக்கு, எதுக்கு போட்டு தட்டிட்டு இருக்க? உள்ள வா. கதவு ஓப்பன்ல இருக்கும்போது எதுக்குடா போட்டு சும்மா தட்டிக்கிட்டே இருக்க? ஐயோ அம்மா, ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கையை எடுங்க, யாராவது வந்துட்டு போறாங்க.
யார் வந்தா எனக்கு என்ன? ஏன் நான் உன்னை தொடக்கூடாதா என்ன?
என்ன தொடக்கூடாதா என்ன? தொடக்கூடாது, முதல்ல கையெடுங்க.
என்னடி ரொம்ப ஓவரா பண்ற? நானும் பார்த்துட்டே இருக்கேன், பார்த்தாலும் பார்க்காத மாதிரியே போயிட்டு இருக்க. என்ன அவ்வளவுக்கு கோவமா இருக்கு என் மேல?
நான் யார் உங்க மேல கோபப்படுறதுக்கு? உங்க மேல கோபப்படுறதுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது. முதல்ல என் மேல கையெடுங்க.
ஒண்ணும் கிடையாதா? அப்போ அன்னைக்கு லிப்லாக் பண்ணதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
ஐயோ கடவுளே, அதெல்லாம் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். ஆனா இனிமே சத்தியமா சொல்றேன், உங்க பக்கத்துல கூட நான் வரமாட்டேன். முதல்ல என் ரூம் விட்டு வெளில போங்க.
போ போன்னு சொல்றியே தவிர கையை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்க. தெரியும் நீ என்னை என்னைக்குமே உன்னால வெறுக்க முடியாது. என் மேல கோவமா இருக்க மாதிரி நடிக்கிற, எனக்கு அந்த நடிப்புன்னு தெரியாதா என்ன?
யார் சொன்னது நான் நடிக்கிறேன்னு? நடிக்கலாம் இல்லை, உண்மையாவே உங்களை எனக்கு பிடிக்கல. இப்பெல்லாம் உங்களோட பேசவே எனக்கு எரிச்சலா இருக்கு. இனிமே என்னோட பேசாதீங்க. முதல்ல என் ரூமை விட்டு வெளில போங்க.
அப்படியா? என்னை உண்மையுமே பிடிக்கலையா? சரி ஓகே, அப்போ நான் போட்டா?
ஐயோ ஏன்டா என்னை போட்டு கொல்ற, என்னை வெறுப்பேத்துற, அதுக்கப்புறம் திருப்பி வந்து நீ ஏன் கட்டி பிடிச்சிக்கிற? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சும்மா தான் சொன்னேன். இருந்தாலும் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? உன் கூட பேசவே கூடாதுன்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் உன்னைய
ஏ பொண்டாட்டி, அதெல்லாம் அத்தை பொண்ணு மாமா பொண்ணுங்கள்ட்ட நான் பேசுறது தாண்டி. நீ இன்னைக்கு தான் புதுசா பாக்குறியா, அதனால கொஞ்சம் பொசஸ் ஆகுற. இதெல்லாம் போக போக பழகிரும். அது மட்டும் இல்லாம என் மேல உனக்கு கோவமே வராது. கோவம் அந்த மாதிரி எப்படி நடிக்கிற? நடிச்சாலுமே என்கிட்ட உன்னால பேசாமலாம் இருக்க முடியாதுல்ல.
உண்மையுமே உன்னோட பேசாம என்னால இருக்கவே முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் எப்படிதான் உன்னோட பேசாம இருந்தனோ எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு.
எனக்கு ஆச்சரியமாலாம் இல்ல, சந்தோஷமா தான் இருக்கு.
நான் உன்னோட பேசாம இருந்தா உனக்கு சந்தோஷமா இருக்கா?
அட லூசு பொண்டாட்டி, எனக்கு அதுக்காக சந்தோஷமா இல்லடி. நீ இவ்வளவுத்துக்கு பொசசிவா இருக்கியல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை யார்ட்டையும் நீ விட்டு கொடுக்க மாட்டேல்ல?
ம், கடவுளே வந்து கேட்டாலும் உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு நீ சும்மா கோவமா?
அதெல்லாம் இருந்தா தானே நம்ம லவ் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அப்படியா? ஆமா, இந்த ரூம்ல யாரும் இல்ல. என்ன அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
சீ போடா பொறுக்கி.
பிடிச்ச பொண்ணுகிட்ட தானடி பொறுக்கி மாதிரி நடந்துக்க முடியும்.
ஏய், நீ பேசுறதே சரியில்லை, போ.
ஆஹா, அப்படியா?
முதல் முறை கண்ட நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்தேன். அன்று விழுந்தவனின் எழும்பல மெல்ல மெல்ல கரைந்தேன். காதலோடு நானும் நீந்தவா.